காணொலியில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி, கூட்டு வட்டி இதுக்கு சார்ந்த ஃபார்முலாக்கள் சொல்லித்தரப்படும். அதில் பார்த்துக்கொள்ளுங்கள். முதல் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், தொடர் வட்டி. Formula P into 1 plus R by 100 to the power of n. இது P என்பது அசல், R என்பது வட்டி விகிதம், N வந்து காலங்கள், காலம் வந்து எப்பவும் வருடத்தில் தருவாங்க. ரெண்டாவது இதுக்கு சிம்பிள், இது வந்து அமௌண்ட்டு தான் கண்டுபிடிக்கிறோம். ஏ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு அமௌண்ட்ல இருந்து அசலை கழிக்க வேண்டும். ரெண்டாவது simple interest equal to PNR by 100.